என் அன்பு பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த காலை வேளையிலே கர்த்தர்தாமே உங்களோடு இந்த புதிய ஆண்டிற்காக வைத்திருக்கிற வார்த்தையை பேசுவாராக. ஒன்னு சாமுவேல் முப்பதாம் அதிகாரம் எட்டாம் வசனத்திலே தாவீதுக்கு கர்த்தர் ஒரு இக்கட்டான சூழ்நிலையில கொடுத்த ஒரு அருமையான ஒரு வார்த்தை. அதற்கு அவர், நீ அதை பின்தொடர், அதை நீ பிடித்து சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய். கர்த்தர் இன்ற நாளில் உங்களோடு சொல்கிற வார்த்தை, நீங்கள் சகலத்தையும் திருப்பிக் கொள்வீர்கள். எதை திருப்பிக் கொள்வீர்கள்? இழந்து போனதை திருப்பிக் கொள்வீர்கள். தாவீது ஒரு யுத்தத்துக்கு சென்று விட்டு தன்னுடைய மனுஷர்களோடு மறுபடியும் அவன் தங்கியிருந்த பட்டணமாகிய சிக்லாக் வந்தபோது அந்த சிக்லாக் தீக்கிரையாக்கப்பட்டிருந்தது, எரிக்கப்பட்டிருந்தது. அதிலே இருந்த இவனுடைய சொத்து, இவனுடைய குடும்பம், மனைவி, பிள்ளைகள், இவனோடு இருந்த மனுஷருடைய குடும்பம், பிள்ளைகள், சொத்துக்கள் எல்லாம் திருடப்பட்டதாய் காணப்பட்டது. அமலேக்கியர் சிக்லாக் மீது விழுந்து எல்லாவற்றையும் திருடி கொண்டு போய்விட்டார்கள், எடுத்து கொண்டு போய்விட்டார்கள். இதிலே ஒரு நான்கு காரியங்களை நாம் பார்க்க போகிறோம். ரெண்டு காரியங்கள் தாவீதுக்கு விரோதமாய் நடந்த காரியம், ரெண்டு காரியங்கள் தாவீதுக்கு சாதகமாய் நடந்த காரியங்கள். ஒன்று, தாவீதுக்கு விரோதமாய் நடந்த காரியங்கள் ஒன்று, தன்னில் பெலன் இல்லாமல் போகும் மட்டும் தாவீதும் அவனோடு இருந்த மனுஷர்களும் இழந்து போனது நிமித்தமாக வேதனைப்பட்டு அழுது துக்கித்துக் கொண்டிருந்தார்கள். மறுபக்கத்திலே இவனோடு இருந்தவர்கள், இவன் நிமித்தமாக ஆசீர்வதிக்கப்பட்ட இவனோடு இருந்த மனுஷர்கள் தங்களுடைய குடும்பத்தை இழந்தது நிமித்தமாக, தங்களுடைய சொத்துக்கள் இழந்தது நிமித்தமாக, இதற்கெல்லாம் தாவீது தான் காரணம் என்று சொல்லி தாவீதை கொலை செய்ய வேண்டும் என்று பார்த்தார்கள். இந்த இழப்பின் நடுவிலே தாவீதுக்காக தாவீதோடு நிற்க ஒரு மனுஷன் கூட இருக்கவில்லை. அவனுடையதை அவன் ஒரு பக்கம் இழந்து போனான், மறுபக்கத்திலே அவனோடு உள்ள மனுஷர்கள் இவனுக்கு எதிராக எழும்பினார்கள். நீ அன்பு சகோதர சகோதரியே, கடந்த ஆண்டிலே உங்கள் வாழ்க்கையிலே இப்படிப்பட்ட இழப்பை நீங்கள் சந்தித்திருக்கலாம். சத்துருவானவன் உங்கள் வாழ்க்கையிலே ஒரு பெரிய இழப்பை நேரிட செய்திருக்கலாம். அது நிமித்தமாக உங்களோடு துணை நிற்க, உங்களோடு இருக்க, உங்களுக்கு ஆறுதல் சொல்ல ஒருவரும் இல்லாதபடி தனித்து போயிருக்கலாம். ஆனால் தாவீது என்ன செய்தான்? வேதம் சொல்லுவது, தன்னை தன் தேவனுக்குள் திடப்படுத்தி கொண்டான், பலப்படுத்தி கொண்டான். அவனுக்கு சாதகமாய் நடந்த ரெண்டு காரியங்களிலே முதல் காரியம், தாவீது தன் தேவனுக்குள் தன்னை திடப்படுத்தி கொண்டான், பலப்படுத்தி கொண்டான்.
இன்றைக்கு கர்த்தர் உங்களோடு சொல்கிற வார்த்தை, உங்களுக்கு நினைப்பூட்டுகிற வார்த்தை, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு. உங்களோடு துணை நிற்க ஒரு மனுஷர் கூட இல்லாமல் இருக்கலாம். ஆனால் இந்த உலகத்தையும் அண்ட சராசரங்களை படைத்த தேவன் உங்களுக்கு துணை நிற்கிறார். He is there with you. அவர் உங்களுக்கு ஜெயத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். நீங்கள் இழந்ததை மறுபடியும் திருப்பி கொடுக்கிற தேவனாய் இருக்கிறார். தாவீது என்ன செய்தான்? இரண்டாவதாக அவனுக்கு சாதகமாய் நடந்த இரண்டாவது காரியம் என்ன? தேவனிடத்திலே விசாரித்தான். என்ன செய்வது, அடுத்து என்ன செய்வது? What shall I do next? இன்னைக்கு இந்த உலகத்துல உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுவதற்கு, உங்களுக்கு ஆலோசனை சொல்வதற்கு ஒரு மனுஷன் கூட இல்லாமல் போகலாம். ஆனால் இயேசு கிறிஸ்துவுக்கு ஒரு நாமம் கொடுக்கப்பட்டது, ஆலோசனை கர்த்தா. இந்த வருஷத்துல இந்த ஆலோசனை கர்த்தாவா இருக்கிற இயேசு கிறிஸ்து உங்களுக்கு ஆலோசனை கொடுத்து உங்களுக்கு துணை நின்று நீங்கள் இழந்ததை, கடந்த வருடத்துல இழந்ததை உங்களுக்கு இந்த வருடம் திருப்பி பெற்றுக்கொள்ளும்படியாக கர்த்தர் கிருபை பாராட்டுவார். அதான் எட்டாம் வசனம் சொல்லுகிறது, நீ போ, நீ எல்லாவற்றையும் திருப்பிக் கொள்வாய். எந்த மனுஷர்கள் இவனுக்கு எதிராக எழும்பினார்களோ அதே கூட்டத்தோடு தாவீது போகிறான். ஒன்று விடாதபடிக்கு சிறியது முதல் பெரியது வரைக்கும், பத்தொன்பதாம் வசனம் சொல்கிறது, சிறியது முதல் பெரிய காரியம் வரைக்கும் எல்லாவற்றையும் தாவீது திருப்பி கொண்டான். ஆமென். நீங்கள் இழந்த சந்தோஷம், இழந்து போன சமாதானம், இழந்து போன சொத்து, இழந்து போன மனுஷர்கள், இழந்து போன உறவு, எல்லாவற்றையும் கர்த்தர் இந்த வருடத்திலே உங்களுக்கு திருப்பி கொடுப்பார். கவலைப்படாதீர்கள், கண்ணீரை துடைத்துக் கொள்ளுங்கள், கர்த்தருக்குள் பலப்படுங்கள், கர்த்தரிடத்தில் விசாரியுங்கள், அவர் உங்களுக்கு துணை நிற்கிறார். இந்த உலகத்தில் இருப்பவனை பார்க்கிலும் உங்களோடு இருக்கிற உங்கள் தேவன் பெரியவராக இருக்கிறார். உங்கள் வாழ்க்கையில பெரிய காரியம் செய்வதாக கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பதாக. ஆமென்.